ஒரு முயலுக்கும் ஒரு ஆமைக்கும் ரேஸ் வச்சாங்களா அங்கிள் அது என்ன அங்கிள் காக்கா நரி ஃபுல்லா அனிமல்ஸ் வச்சே கதை சொல்றீங்க ஏன் மனுஷங்களை வச்சு கதை சொல்றது இல்லன்னா மனுஷங்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் மாறிக்கிட்டே இருப்பாங்க அவங்க மென்டாலிட்டி மாறிக்கிட்டே இருக்கும் ஆனா விலங்குகள் அப்படி இல்ல அதனால தான் குழந்தைகளுக்கு இந்த விலங்குகளை வச்சு நீதி கதைகளும் மாரல் ஸ்டோரிஸும் சொல்றாங்க தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ

ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க நானும் அவளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணணும்னு ஆசையா இருக்குன்னா எனக்கு பயந்தான் சும்மா விடுங்க கொஞ்சம் பண்ணலாம் ஆல் பெஸ்ட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க ஓவர் டு யூ பொழுது கதை ஒரு ஒரு

அங்கிள் என்னம்மா ஒரு வரலாறு இல்ல அங்கிள் ரெஸ்ட் மட்டும் போய் வந்துற அங்கிள் போ போ இங்க இருக்கலாம் ஒரு விகெட் அவுட் டேய் கூண்ணுக்கு கணக்கு வந்து தனியா போயிடாத ஆமா நீ போக என்னடா இங்கேயே அந்த

என்னச்சு மணியா என்னச்சு अंकल பாத்துன கர்மா நீ கத்தனை கத்துக்கு குடும்பத்தோட காலி பண்ணிட்டு போயிருக்குமா நான் வேற வரட்டணுமா அப்ப பா பா ஒரு ஒரு நீ இப்ப நடக்கதுல இருக்கலாமா எல்லாம் ஒண்ணு இல்ல எல்லாம் அமைதியாக கண்ணு முட்டு படுங்க பாக்கலாம் கைவுறா கை கைவிடுமா சொல்லுங்க மானிய மான்யாமா வர ஒரு வாரம் ஆமா அது வரைக்கும் நம்மளே பார்த்து சொல்லிருக்காங்க